ஓம் நம சிவாய. இன்று நாம் வீடியோவில் பார்க்க இருக்கிறது சர்பகந்தா. சர்பகந்தா என்கின்ற காட்டு பாம்பு கலா அப்படின்னு சொல்லுவாங்க. சர்ப்பம் என்றால் பாம்புங்க, கந்தா என்றால் நீக்குதல். ஆதலால் இது சர்பகந்தா என்று கூறுவார்கள்ங்க. இதன் அனைத்து பாகங்களும் விஷத்தன்மை உடையதுங்க. இதில் கருப்பு நிறம் இருக்கும் இந்த பழம் விஷத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆன்டிடோட் என்று அழைக்கப்படும் சர்பகந்தா பாம்பு கடிக்கு, குறிப்பாக ராஜநாகம் கருநாகம் பாம்பின் விஷத்தை முறிக்கும் தன்மை இதுக்கு உடையதுங்க. சிலந்திக்கடி, தேள் கடிக்கு தீர்வாகுதுங்க. மனோநிலைக்கான மூலிகை என தனிச்சிறப்பும் இதுக்கு உண்டுங்க. இதன் வேரை ஒரு நெல்லிக்காய் அளவு அரைத்து சாப்பிட்டால் பாம்பின் விஷம் நீங்குங்க. தூக்கமின்மை, மன உளைச்சல், மறதி நோய், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், காய்ச்சல், மாதவிழாக்கு பிரச்சனையை சரி செய்யுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வண்டுக்கடியை சரி செய்யுங்க. இதன் வேரை பொடி செய்து பாம்பு கடி இடத்தில் தடவி வர விஷம் இறங்குங்க. இது உடனடி தீர்வாக அமையுங்க. இதை அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும். அப்படியே நீங்கள் பொடி பண்ணி வாங்கி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இளநரையை சரி செய்யுங்க. நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும். இதன் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் உடையதுங்க. இதிலிருந்து வரும் பால் மலத்தை இலக்கும் பேதி மருந்தாகவும், சிறுநீர் பெருக்கியாகவும், வாந்தியை தூண்டக்கூடிய மருந்தாகவும், கோழை சளியை வெளியே தள்ளும் கப மருந்தாகவும், மலேரியா காய்ச்சலை சரி செய்யுங்க. இலைச்சாறு கண் கோளாறை சரி செய்யுங்க. மகப்பேருக்கு மருந்தாகவும், இதன் வேர் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மயக்க மருந்தாகவும், இதன் வேர் பாம்பு கடிக்கு மருந்தாகவும் பயன்படுதுங்க. அதனால் சர்பகந்தா எங்கே இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் அதை பயன்படுத்திட்டு வரலாம். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைவாதம், காக்காய் வலிப்பு, கேன்சர், HIV போன்ற கொடிய நோய்களை கூட தீர்க்கும் தன்மை இந்த சர்பகந்தாவுக்கு உண்டுங்க. இப்போவும் மலைவாழ் மக்கள் கையில் சர்பகந்தாவை எடுத்துட்டு போனாங்கன்னா பாம்பு கிட்ட வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைட்லலாம் சொல்லுவாங்க, கிராமப்புறங்களில் கீரி பாம்பு சண்டை செய்தால் கீரியானது இறுதியில் சர்பகந்தா அதனுடைய வேரில் உரசுனா, உடம்பை போட்டு உரசிச்சுன்னா விஷத்தன்மை போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தக்க மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இந்த சர்பகந்தாவை நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.